திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் பெதப்பம்பட்டி அரசு பள்ளி மைதானத்தில் திராவிட முன்னேற்றக் கழக இளைஞர் அணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு குடிமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அணி கடவு கிரி அவர்களது தலைமையில் 3 நாட்கள் 6-12-2024 முதல் 8-12-2024 வரை நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியினை பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு கே ஈஸ்வரசாமி அவர்கள் பேட் பிடித்து வடக்கு ஒன்றிய செயலாளர் கிரி அவர்கள் பந்து வீசி துவங்கி வைத்தனர். கிரிக்கெட் போட்டியில் இறுதியாக வெற்றி பெற்றவர்களுக்கு பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு கே ஈஸ்வரசாமி தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு ஷாம் பிரசாத் முதல் பரிசினையும் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு கிரி மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் திரு ரகுபதி இரண்டாம் பரிசினையும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜமாணிக்கம் சுரேஷ் அற்புதராஜ் ஆகியோர் வழங்கினர். New Trichy Times செய்திகளுக்காக உடுமலை ஜேசுதாஸ்.
அவர் மட்டும் பார்க்க மாட்டார். தம்பி நீ இங்க வா.
அடுத்து
இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க. இங்க பாருங்க. நான் இங்க பாருங்க. நான் இங்க பாருங்க.
அப்படியே அப்படியே ரெடி.
இங்க பாருங்க.
தம்பி இங்க பாருங்க, ரெடி.
இங்க பாருங்க, இங்க பாரு, பரிசு இங்க பாரு.
வீடியோவா?